பாஜக அரசு நடைமுறைப்படுத்திய வக்பு திருத்தச் சட்டம் இது போன்ற சட்டங்கள் மூலமாக முஸ்லிம்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வக்பு மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதன் மூலமாக மக்களுக்கும் அரசுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நல்லடியார்களே, நாமெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு உயர்வான ஒரு நாளில் உயர்வான ஒரு நேரத்தில் தொழுதுவிட்டு இப்படி ரோட்டில் இருப்பதற்கான காரணம் என்ன? பலருக்கும் இது ஒரு கேள்விகள் எழுப்பலாம், எதற்காக வேண்டியெல்லாம் இப்படி செய்யப்படுகிறது என்று. நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் அனைத்தும் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை குறிவைத்து நடக்கக்கூடியது. இந்த இஸ்லாமிய சமுதாயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பொதுவாக ஆட்சி என்பது இந்தியாவை கொண்டு நடப்பதாக தெரியவில்லை, இஸ்லாமியர்களை வைத்து நடப்பதாகத்தான் இருக்கிறது. இந்த பாசிச அரசு, ஒன்றிய அரசு செய்யக்கூடிய அனைத்தும் மனிதர்களை வைத்து, இந்த நம்முடைய மார்க்கத்தை வைத்து, ஒரு மாட்டை வைத்து, தர்காவை வைத்து, இது போன்ற விஷயங்களை மட்டும் குறிவைத்து ஒவ்வொன்றாக நிகழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள். அதில் இப்பொழுது நமக்காக வேண்டியுள்ள அல்லாஹ்வுடைய சொத்தான வக்ஃபு சொத்துக்களை கை வைப்பதை நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? எத்தனையோ விஷயங்களில் பொறுமையாக இருந்து விட்டோம், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று. இறுதியாக நம்முடைய வணக்க ஸ்தலங்கள் அல்லாஹ்விற்கென்று உரிய சொத்துக்களை கை வைக்கும் பொழுது இதற்கும் நாம் இருப்பது அது அழகல்ல.
பேட்டி ஒன்று எவ்வளோ நேரம் இந்த உரை எவ்வளோ?
எனவேதான் இந்த போராட்டம், நம்முடைய போராட்டம் நமக்கான விஷயங்கள் நம் கைக்கு வந்து சேரும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
2 செகண்ட்.
இன்குலாப் ஜிந்தாபாத், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
இன்குலாப் ஜிந்தாபாத். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
முஸ்லிம் விரோத சட்டங்களை
முஸ்லிம் விரோத சட்டங்களை
ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம்.
தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம்.
மக்கள் விரோத சட்டங்களை
மக்கள் விரோத சட்டங்களை
தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம்.
தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம்.
வக்பு திருத்த சட்டமா,
வக்பு திருத்த சட்டமா,
வக்பு சொத்துக்களை திருடும் சட்டமா?
வக்பு சொத்துக்களை திருடும் சட்டமா?
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
முஸ்லிம்களின் உரிமையை
முஸ்லிம்களின் உரிமையை
ஒருபோதும் இழக்க மாட்டோம்.
ஒருபோதும் இழக்க மாட்டோம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
சூழ்ச்சிகளை முறியடிப்போம்.
முறியடிப்போம்.
அமல்படுத்த துடிக்கும்
அமல்படுத்த துடிக்கும் ஒன்றிய அரசு
ஒன்றிய அரசு அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
உணவு கொள்கையை திணிக்க,
உணவு பகையை திணிக்க,
உணவு கொள்கையை திணிக்க
உணவு கொள்கையை திணிக்க
ஒரு போதும் அனுமதிக்க மாட்டோம்.
ஒரு போதும் அனுமதிக்க மாட்டோம்.
வக்பு சொத்து எங்கள் சொத்து, வக்பு சொத்து எங்கள் சொத்து,
வக்பு சொத்து எங்கள் சொத்து, வக்பு சொத்து எங்கள் சொத்து. நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
முஸ்லிம் விரோத சட்டங்களை
முஸ்லிம் விரோத சட்டங்களை
ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம்.
தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம்.
மக்கள் விரோத சட்டங்களை
மக்கள் விரோத சட்டங்களை
தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம்,
தகர்த்தெறிவோம், தகர்த்தெறிவோம்.
வக்பு திருத்த சட்டமா?
வக்பு திருத்த சட்டமா?
வக்பு சொத்துக்களை திருடுகின்ற சட்டமா?
வக்பு திருத்த
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
ஒருபோதும் முஸ்லிம்களின் சொத்துக்களை
ஒருபோதும் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே.
அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே.
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
எங்களின் உரிமையை
எங்களின் உரிமைகளை
ஒருபோதும் விட்டு தர மாட்டோம்.
ஒருபோதும் விட்டு தர மாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
முஸ்லிம்களின் போராட்டம்
முஸ்லிம்களின் போராட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
முஸ்லிம்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக வக்பு மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது தொடர்பாக இதனுடைய தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் 38 மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவும் கொந்தளித்திருக்கிறது. அனைத்து இடங்களிலும் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் கண்டனங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் சிவகங்கையிலே ஜும்மாவிற்கு பிறகு இந்த பள்ளிவாசலிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன கோஷம் நடைபெற்றிருக்கிறது. இது சார்ந்து இந்த ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் பேட்டியளிக்க இருக்கிறார்கள். இப்போ வந்து வக்பு திருத்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு, நிறைவேற்றிட்டாங்க. இதன் மூலமாக மக்களுக்கும் அரசுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
முதலாவது வந்து தமிழக அரசுக்கு வந்து இந்த ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்பு திருத்த சட்டம் என்ற பெயரிலே திருட்டு சட்டத்தை எதிர்த்து நான் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சிவகங்கை ஹப்பா பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக, அந்த வக்பு திருத்த சட்டம் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக சட்டமன்றத்திலே குரல் எழுப்பி கொண்டிருந்த தமுமுக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் பேராசிரியர் முனைவர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கும், மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களுக்கும், வேல்முருகன் அவர்களுக்கும், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கும், அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒன்றிய பாஜக அரசு இஸ்லாமியர்களை, சிறுபான்மையினரை ஒடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த சட்டத்தை நிறைவேற்றி இருக்கின்றது. ஆனால் இந்த ஒருபோதும் வக்பு எங்களுடைய உரிமை, எங்களுடைய சொத்து, அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தொடர்ச்சியாக போராட்ட களங்களை முன்னெடுப்போம். வருகின்ற 13ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ஜமாத்துல் உலமா சபை சார்பாக அந்தந்த மாவட்ட தலைநகரங்களே கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக தமுமுகவின் சார்பாக ஒன்றிய பாஜக அரசினுடைய அலுவலகங்களை தொடர்ச்சியான போராட்டங்களை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அறிவித்துள்ளது. வருகின்ற 10ஆம் தேதி மே மாதம் ராமநாதபுரத்திலே மிகப்பெரிய அளவிலே ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ரயில் மறியல் போராட்டம் நடைபெறுகின்றது. இது போன்ற தொடர்ச்சியான இந்த வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை தொடர்ச்சியான போராட்டங்களை இஸ்லாமிய சமூகம் முன்னெடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.